முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் பதிலடி கொடுக்கின்ற வகையில் புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோருடைய பொற்கால ஆட்சியினை எடப்பாடியார் அவருடைய தலைமையில் நாம் அமைத்திடுவோம் என்கிற உறுதிமொழியோடு அனைவரும் இங்கே தங்களுடைய மலரஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருப்பாடலை எம்ஜிஆர் நடராஜன் அவர்கள் தற்போது பாடுவார்கள்.
அம்மா என்றால் அன்பு என்றொரு சொல்லில் உண்டு. பத்து திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள். பத்து திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள்.
அடுத்ததாக பழைய மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கும் அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கும் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணாச்சி எஸ் பி சண்முகநாதன் அவர்.